மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் தேமுதிக மாநில துணை பொதுச் செயலாளர் பார்த்தசாரதியின் அறுபதாவது வயது சஷ்டியப்த பூர்த்தி விழா நடைபெற்றது. இதனை ஒட்டி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் மாநில துணைச் செயலாளர் எல். கே. சுதீஷ் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசின் ஆலோசனைக் கூட்டத்தில் தேமுதிகவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டு இருந்தது. அதன்படி அதில் கலந்து கொண்டதாக கூறினார். நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பு என்ற பெயரில் தொகுதிகளை குறைத்து தமிழகத்தை வஞ்சிக்கும் மத்திய அரசின் செயலை ஒருபோதும் தேமுதிக ஏற்காது. தமிழக அரசுடன் இணைந்து தேமுதிக முழு ஆதரவை கொடுக்கும் என தெரிவித்தார்.
தொகுதி சீரமைப்பு என்று வரும் பொழுது நாற்பது தொகுதிகளுக்கு கம்மியாக தமிழ்நாட்டில் மத்திய அரசு கொண்டு வந்தால் தமிழக அரசுடன் இணைந்து நிச்சயமாக நாங்களும் மிகப்பெரிய ஆதரவை தெரிவிப்போம். எனவே தொகுதி சீரமைப்பு என்ற பெயரில் மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிப்பதை நிச்சயமாக தேமுதிக ஏற்றுக்கொள்ளாது.
மயிலாடுதுறை அருகே திருவழுந்தூர் பரிமள ரங்கநாதர் கோவிலில் இருந்து மாசி மகத்தை ஒட்டி பவுர்ணமி நாளில் பெருமாள் பல்லாக்கில் எழுந்தருளி விடியற்காலை தருமகுளம் பெருமாள் கோவிலுக்கு எழுந்தருளினார். இதைத் தொடர்ந்து பெருமாள் அங்கிருந்து புறப்பட்டு பூம்புகார் கடற்கரையில் உள்ள காவிரி சங்கமத்துறையில் எழுந்தருளினார். பின்னர் தலைச்சங்காடு நான்மதிய பெருமாளும் அங்கு எழுந்தருளி சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து கடலில் தீர்த்தம் அளிக்கும் நிகழ்ச்சி நடந்தது. அப்போது திரளான பக்தர்கள் ஒரு சேர கடலில் புனித நீராடினர். தலைச்சங்காடு நான்மதிய பெருமாள் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரலாற்று சிறப்புமிக்க பூம்புகார் காவிரி சங்க முக தீர்த்தத்தில் தீர்த்தம் கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறையில் திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான மயூரநாதர் கோயிலின் உள் பிரகாரத்தில் அருணாச்சலேஸ்வரர் உள்ளிட்ட பதினாறு லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தினசரி வழிபாடு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பௌர்ணமி தினத்தில் பதினாறு முறை இக்கோயிலை வலம் வந்தால் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றதற்கு சமம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் திருவண்ணாமலை செல்ல முடியாத பக்தர்கள் இக்கோயிலில் பௌர்ணமி தினத்தில் வலம் வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தொடரிப்பேட்டை கிராமத்தை சேர்ந்த மதியழகன் மகள் ஷீலா. இவர் ஆக்கூர் முக்குட்டு பகுதியில் உள்ள தனியார் சூப்பர் மார்க்கெட்டில் நான்கு வருடமாக வேலை செய்து வந்தார். இந்நிலையில் சூப்பர் மார்க்கெட்டில் மின்சாரம் தாக்கி படுகாயமடைந்த ஷீலாவை செம்பனார் கோவிலில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் ஷீலா இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்து உள்ளனர். இச்சம்பவம் அறிந்த செம்பனார் கோவில் காவல்துறையினர் ஷீலாவின் உடலை கைப்பற்றி மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு கொண்டு சென்றனர். மருத்துவமனைக்கு வந்த உறவினர்கள் ஷீலாவின் உடலில் மின்சாரம் தாக்கியதற்கான காயங்களோ அறிகுறிகளோ இல்லை என்றும் இறப்பில் சந்தேகம் உள்ளதாக குற்றம் சாட்டி உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்று திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுத்ததால் போராட்டம் விலக்கி கொள்ளப்பட்டது. இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
மயிலாடுதுறை நகர பாஜக சார்பில் தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக முன்மொழி திட்டத்தை ஆதரித்து மாபெரும் பொதுக்கூட்டம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மயிலாடுதுறை கல்லறை தோப்பு தெருவில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு கலந்து கொண்டு வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக முன்மொழி திட்டத்தை ஆதரித்து மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு செல்வதற்கான முன்னேற்பாடுகள் குறித்தும் கட்சி நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பாஜக சார்பில் சமக்கல்வி எங்கள் உரிமை திட்டத்தில் தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக முப்பதாயிரம் நபர்களிடம் கையெழுத்து இயக்கம் தொடங்கியுள்ளது. இதுவரை பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் கையெழுத்து இயக்கத்தில் இணைந்துள்ளதாக பாஜக சார்பில் தெரிவிக்கப்பட்டது.